சிபிஎஸ்இயினுடைய டென்த் பிளஸ் ஒன் பிளஸ் டூவினுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுக்கிற பாடத்தில் முகலாய பேரரசர்களை பற்றி வன்மம் நிறைந்த வார்த்தைகள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. வன்மம் நிறைந்த வார்த்தைகள். இஸ்லாமியர்களை பற்றி நல்ல செய்திகள் எத்தனையோ அவைகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த நாட்டில் சுதந்திர இந்தியாவில் நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் நடைபெற்றிருக்கிற ஒட்டுமொத்த சுதந்திர இந்தியாவின் மோசமான படுகொலை குஜராத்தினுடைய படுகொலை கலவரங்கள் அது பாடத்திலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் பாபர் தீவிரவாதி, அக்பர் கொடுங்கோலர், அவுரங்கசீப் மிக மோசமான மத வெறியர் என்றெல்லாம் உள்ள கருத்துக்கள் வரலாற்று வன்மமாய் திணிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அவுரங்கசீப்பை பற்றிய அவதூறுகள் இன்றைக்கு பாடத்திட்டத்தில் நிறைய புகுத்தப்பட்டிருக்கிறது. சொல்ல போனால் இது ஒரு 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 ஹிஸ்டோரிக்கல் வயலன்ஸ். இது இது வரலாற்று ரீதியான வன்மம், வரலாற்று பயங்கரவாதம். பாட புத்தகங்களில் புகுத்தப்படுகிற கல்வியிலே நுழைந்துவிட்ட ஒரு விதமான காவி பயங்கரவாதம் என்று இதை சொல்லுவதில் மிக இருக்க முடியாது. அவுரங்கசீப், நாங்கள் இப்போதும் இந்தியாவினுடைய முஸ்லிம்கள் உரத்தி சொல்லுகிறோம், இந்த நாட்டினுடைய அற்புதமாய் இந்த நாட்டை ஆண்ட பெருமக்களில் ஒருவர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இறை அருள் அவர் மீது என்றும் நிலவட்டுமாக.